என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு சவால் விட்டுச் சொல்கின்றேன். இன்று இரவுக்குள் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். உன் அப்பன் உனக்கு அதை நடத்தி தர வேண்டும் என்று முடிவு செய்து இங்கு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் நீ மன கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். எதையோ பறிகொடுத்தது போல எப்பொழுதும் எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடங்களும் உனக்கு கடந்து செல்வதே மிகப்பெரிய கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எப்படி இந்த நாளை எதிர்கொள்ளப் போகிறோம் என்ற எண்ணமானது எப்பொழுதுமே உனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உனக்குள் நம்பிக்கை குறைந்து விட்டது போல என் மனதில் தோன்றிவிட்டது. அதனால்தான் என் குழந்தையே உன்னிடத்தில் உடனடியாக பேச வேண்டும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கான தீர்வினை கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீ கடந்து வருவதற்கான நாட்கள் வந்துவிட்டது. அதை உனக்கு நடத்தி தருவதற்காகத்தான் இந்த அப்பன் காத்து கொண்டிருக்கிறேன். நீ எதிர்பார்த்த நாள் உன் வாழ்க்கையில் இன்றுதான் என்பதை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக உனக்கான சங்கடங்கள் எல்லாம் இன்று தீர்ந்துவிடத்தான் போகிறது. என் குழந்தையே, நீ எப்பொழுதும் இந்த கருப்பனை நினைத்து கொண்டு நம் அப்பன் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை வந்து இந்த துன்பங்களில் இருந்தெல்லாம் மீட்டெடுத்து விடுவார் என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற வேளையில் அப்பன் இன்னும் வரவில்லையே என்று சில சமயங்களில் நீ நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நீ ஒருபோதும் இந்த கருப்பண்ண சாமி மீது சந்தேகம் கொள்ளாதே. நான் நிச்சயமாக உன்னை காப்பதற்கு ஓடோடி வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் எப்பொழுது வருவேன் என்பதைத்தான் நீ நேரம் எதிர்பார்த்து காத்து நிற்க வேண்டுமே தவிர நான் வராமல் போய்விடுவேன் என்று ஒருபோதும் நினைக்காதே. நான் உன்னை என்னுடைய செல்ல குழந்தையாக மனதில் வைத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதுமே அவமானப்பட விடமாட்டேன் என்பதையும் மறந்து விடாதே. கோடி கற்களுக்கு மத்தியில் நீ இருந்தாலும் நீதான் ஜொலிக்கின்ற வைரம் என்பதை மறந்து விடாதே. உன்னை ஒருபோதும் நான் மங்க விடப் போவது இல்லை. இதையெல்லாம் நீ மனதில் வைத்துக்கொண்டு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே தேடி ஓடிக்கொண்டே இரு. உனது வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அது வரலாற்றிலும் மிக பெரிய இடத்தை பிடிக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ எப்பொழுது உன்னுடைய வெற்றியை தொடுகின்றாயோ அப்பொழுதுதான் மற்றவர்களுக்கு கற்கள் எது வைரம் எது என்பது நன்றாக புரியும். என் தங்கமே, நீயும் மற்றவர்கள் முன்னால் நிச்சயமாக வைர கற்கள் போல மின்னத்தான் போகிறாய் என்பதை மறந்து விடாதே.
உன் அப்பன் கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உனக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றையும் நான் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறேன். அந்த சூழ்நிலையில் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொண்டாலும் சில கஷ்டங்கள் வரும்போது நீ கஷ்டத்தை தான் பெரிதாக எண்ணிக்கொண்டு இருக்கிறாய். இந்த கருப்பண்ணசாமி உன் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைப்பேன் என்பதையும் நீ அவ்வப்போது மறந்து விடுகின்றாய். நான் இன்று உனக்கு சவால் விட்டு இந்த விஷயத்தை சொல்லி விடுகிறேன். இன்று உனக்கு ஒரு நல்ல விஷயமானது உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதுதான் அந்த சவால். நீ எந்த ஒரு காரியத்தில் ஒரு நல்ல செய்தியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ அதை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவரை இன்று நீ நிச்சயமாக சந்திக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய தெளிவுகளும் தீர்வுகளும் இன்று கிடைத்துவிடப் போகிறது. நாளை நாம் எப்படி தொடங்கப் போகிறோம், நாளைய விஷயங்களை எல்லாம் எப்படி நடக்கப் போகிறது, இனிமேல் நாம் எடுத்து வைக்கின்ற காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறுமா பெறாதா என்று உனக்குள் ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வானது இன்று கிடைக்கப் போகிறது. இந்த ஒரு விஷயத்திற்காக இவ்வளவு நாட்கள் நீ மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான எளிய பதில்தான் உன்னை தேடி வந்துவிடப் போகிறது. இதை அப்பன் நான் தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக மட்டுமே என்பதையும் நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்து உன்னை சந்தோஷமாக பார்த்து கொள்வேன் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எப்பொழுதும் நமக்கு கஷ்டங்களை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது நம்மை காயப்படுத்தலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் நீ நினைத்து வருந்தாதே. என் தங்கமே, அவர்களுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்கள் பிரச்சனைகளை சரி செய்வதே அவர்களுக்கு நேரம் பத்துவது இல்லை. இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய பிரச்சனையில் தலையிட்டு உனக்கு மேலும் மேலும் மன வருத்தத்தை கொடுத்துவிட்டு சென்று விடுகிறார்கள். என் செல்லமே, இனிமேலும் உன் வாழ்க்கையில் யாருடைய தலையீடும் இல்லாமல் இந்த அப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கான பிரச்சனைகளை இனி அவர்கள் பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். இனிமேல் உன்னை சுற்றி யாரும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் உருவாக்கிவிட மாட்டார்கள்.
அப்படி உனக்கு ஏதேனும் இடையூறுகள் செய்தாலும் அதற்கான பலனை எல்லாம் அவர்கள் அனுபவித்துக் கொள்வார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி நீ பயணிக்கச் செல்ல வேண்டும். இன்று உன்னிடத்திலே நல்ல செய்தி உன் இல்லம் தேடி வரும் பொழுது நிச்சயமாக அப்பொழுது நீ சிந்தித்து பார்ப்பாய், நம் அப்பன் சொன்னதைப் போலத்தான் நமக்கு நல்ல காரியங்கள் நடக்கிறது. தேவையில்லாதவர்கள் நம்மை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள். தேவையில்லாத காரியங்களை இனி நமக்கு ஒருபோதும் செய்துவிட மாட்டார்கள். அப்படி நமக்கு தேவையில்லாத விஷயங்களை செய்து கஷ்டப்படுத்துபவர்கள் அவர்களும் அங்கே கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களையும் எப்படியெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும், எப்படியெல்லாம் உன்னை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, இந்த அப்பனின் சிந்தனைக்கு நீ ஒத்துழைக்க வேண்டும். அதற்காக நீயும் உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணித்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் நீ செய்த காரியங்கள் மற்றும் நீ எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் வெற்றிகள் எட்டும், முன்னேற்றம் காணும் நிலையும் வரும். இது உனக்கு சரியான நேரம். இந்த வயதில் நீ வெற்றியை பெறுவதற்காக ஓட வேண்டும். என் பிள்ளையே, வயதான முதிர்ந்த நிலை வரும் பொழுது அப்பொழுது நீ நினைத்தால் கூட உன்னால் வேகமாக ஓட முடியாது அல்லவா? அதனால் இப்பொழுதே உன்னுடைய எதிர்காலத்திற்காக நீ சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, மற்றவர்களை பார்த்து அவர்களைப் போல நீ வாழ வேண்டும், அப்படித்தான் உன் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நேர்மறையாக இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் எதிர்மறையான எண்ணங்களாக இருந்துவிட்டால் உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே வரும். உன்னுடைய வாழ்க்கையும் போராட்டமாகத்தான் இருக்கும். அதனால் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக வைத்து, நான் மற்றவர்கள் முன்னிலையில் இப்படித்தான் வாழப்போகிறேன், நான் நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்ந்து காட்டுவேன் என்று தலை நிமிர்ந்து நீ நடக்க வேண்டும். உன்னுடைய வெற்றியானது இவர்கள் எப்படி வாழ்க்கையில் இப்படி முன்னேறினார்கள், எப்படி இதுவெல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் நடந்தது என்று ஆச்சரியப்படும்படிதான் உன்னுடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அதற்கு இந்த அப்பன் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற நினைத்து விட்டால் ஒன்றை மட்டும் நீ ஆழமாக உன் மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடத்தில் குறை காண்பவர்களையும் உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்துபவர்களையும் விட்டு நீ விலக வேண்டும். ஏனென்றால் இவர்களுடைய பழக்கமானது உன்னுடைய சிறிய வெற்றியை கூட மாற்றிவிடும். அது மட்டுமல்ல, உன்னுடைய புதிய முயற்சிகளிலெல்லாம் தலையிட்டு எதையாவது ஒன்றை சொல்லி விடுவார்கள். அதனால் என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் மனதில் வைராக்கியத்தோடு நீ முன்னேறி செல்ல வேண்டும். நிச்சயமாக உன்னுடைய வெற்றி எல்லோரும் வியந்து பார்க்க தகுந்த வகையில்தான் இருக்கப் போகிறது. அதன் பிறகு உன்னிடத்திலே வந்து ஏதாவது ஒரு காரியத்திற்காக கைகட்டி நிற்பார்கள் என்பதையும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த அந்த நல்ல செய்தி எதை நீ கேட்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது நிச்சயமாக இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. அதனால் அதை எதிர்நோக்கி நீ காத்து கொண்டு இருக்க வேண்டும். இது இந்த அப்பனின் சத்திய வாக்கு என்பதையும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.